ஹலோ.
ஆ சொல்லுங்க மேம்.
எனக்கு இப்பதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thanks டா.
பரவாயில்ல மேம், நீங்க எனக்கு மணி தரீங்க, நான் உங்களுக்காக பண்றேன். இதுல என்ன மேம் இருக்கு?
நல்ல வேலை ஐஸ்வர்யாவை நீ தான் தள்ளி விட்டேன்னு யாருக்குமே இங்க தெரியல. ஆதித்யாக்கு மட்டும்தான் தெரியும் நீ தான் தள்ளி விட்டேன்னு. இந்த ஊர்லயே இருக்காது, எங்காச்சும் கிளம்பிடு. ஆனா நான் என்ன சொன்ன, நீ என்ன பண்ணியிருக்க? அவளையே சாகடிக்க சொன்னேன், நீ என்ன கண்ணில் அடிப்பட வச்சிருக்க. அது கண்ணு போனா பரவாயில்ல நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ கண்ணில் அடிப்பட வச்சு இன்னும் ஒரு வார்த்தை கண்ணு திறந்துருவா. ஆனா நீ இது பண்ணிருக்க பரவாயில்லதான். ஆனா என்ன கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த கஷ்டம் எதுக்குன்னா கண்ணே போயிரு நினைச்சேன். ஆனா நீ கண்ணில் அடிப்பட தான் வச்சிருக்க.
தீபிகா.
மாமா. ம் சொல்லுங்க மாமா.
தீபிகா, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
மாமா, ஒரு வேளை எல்லாம் தெரிஞ்சிருச்சோ அவருக்கு? எல்லாம் உண்மை தெரிஞ்சிருக்குமோ?
தீபிகா.
ம் சொல்லுங்க மாமா.
தீபிகா, உன் அக்காவை இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண போறாங்க, அதை சொல்லதான் நான் வந்திருக்கேன். அம்மா, நீ ஏதோ பயந்து போய் மாதிரி நின்னுட்டு இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா.
வா தீபிகா, அக்காவை பார்க்க. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, அதனால தான் எல்லாமே பேக் பண்ணவா.
ஆ வரேன் மாமா, நீங்க போங்க, நான் வரேன்.
ஆ சரி,
நல்ல வேலை எதுவுமே மாமாக்கு தெரியல. நான் தான் இந்த மாதிரி தப்பு பண்ணேன்னு மாமாக்கு என்னைக்குமே தெரியக்கூடாது. அது நான் தெரியவும் விட மாட்டேன். வாங்கத்த, எப்போ அத்தை வந்தீங்க? சொல்லவே இல்லை. நான் எப்போ வந்துட்டேன் தீபிகா. இது என்னை பார்க்கவே இல்லையே. அம்மா நீ எங்க போன? அர்ஜுன் எங்க இருக்காருன்னு பார்க்க போன அத்தை. அம்மா அர்ஜுன் என்ன இன்னும் காணோம்?
இப்போ வந்துருவாமா.
ஆ சரிடா. ஏமா தீபிகா. ம் சொல்லுங்க அத்தை. உங்க பார் கால் வந்துட்டே இருக்கல, எடுமா. இல்ல அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
தீபிகா கால் அட்டன் பண்ணு, பாரு கால் வந்துட்டே இருக்கு.
இல்ல மாமா, அது அர்ஜென்ட்டாலாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் கூப்பிடுறா.
பரவாயில்ல பேசு, ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் விஷயமா இருந்தா என்ன பண்ணுவ? கால் அட்டன் பண்ணு.
ம் சரிங்க மாமா. ஹலோ சொல்லுடி.
என்ன மேம் பேசுறீங்க? ஏன் மேம் பக்கத்துல யாராச்சும் இருக்காங்களா?
ஆ ஆமாடி, சொல்லுடி, எதுக்காக கூப்பிட்ட?
இங்க பாருங்க மேம், நான் ஹாஸ்பிட்டல் வெளியே தான் இருக்கேன், வந்து பணத்தை கொடுங்க. அட்வான்ஸும் கொடுக்கல, ஃபுல் பேமெண்ட்டும் கொடுக்கல, என்ன மேம் பண்றது? என்ன மேம் ஏமாத்த பாக்குறீங்களா?
என்னடி சொல்ற? ஏ அப்படிலாம் இல்லடி. இப்ப என்ன?
என்னன்னா என்ன மேம், எனக்கு இப்போ அமௌண்ட் வேணும், எனக்கு ஃபுல் பேமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அவ்வளோதான் மேம், நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து உங்க உண்மையெல்லாம் சொல்லிடுவேன்.
ஏய் இல்லடி, அப்படிலாம் ஒன்றும் பண்ணாத, நான் உனக்கு கண்டிப்பா தரேன்டி.
சரி மேம், இன்னைக்கு நைட்டுக்குள்ள டைம், நீங்க மட்டும் அமௌண்ட் தரல உங்க வீட்டுக்கே வந்துடுவேன்.
இல்லடி இல்லடி, கண்டிப்பா கொடுத்துருவேன்டி.
சரி மேம், நான் ஃபோனை வைக்கிறேன்.
ஆ சரிடி.
யார் தீபிகா? யார் அது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, என் ஃப்ரெண்டு தான்.
ஆ சரி.
தீபிகா, எல்லா திங்ஸும் பேக் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம கிளம்பிடுவோம். ஆ சரிங்க அத்தை. நல்ல வேலை அர்ஜுன் தூங்கிட்டாரு. இப்போ நம்ம கிளம்புனா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அவ்வளோதான், அவன் வீட்டுக்கே வந்துடுவான். நம்ம சீக்கிரம் கிளம்பலாம். ஹலோ.
ஹலோ சொல்லுங்க மேம். இங்க பாருங்க எவ்வளோ மணி ஆச்சுன்னு. எப்போதான் வரீங்க?
இப்போ நான் வரேன், எல்லாமே நேரில் சொல்கிறேன்.
ஆ சரிங்க மேம், சீக்கிரம் வாங்க. நம்ம எப்பவும் மீட் பண்ற இடம் தான்.
ஆ சரி, நான் வந்துடுறேன்.
ஆமா, இந்த தீபிகா எங்க போறா? நைட் டைம்ல எங்கேயும் போக மாட்டாளே. சரி, எதுக்கும் நம்ம போய் பார்க்கலாம் அங்க என்னதான் நடக்குதுன்னு.
சீக்கிரம் போகணும்ப்பா, இல்லைன்னா அவ்வளோதான் அவன் என்னோட வீட்டுக்கே வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவான். இந்த உண்மை என்னைக்குமே எங்கள் குடும்பத்துக்கு தெரியவே கூடாது. எனக்கு பணத்தை கொடுத்து இந்த சாப்டருக்கு முதல்ல முடிக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான்ப்பா.
என்ன இந்த தீபிகா இவ்வளோ ஃபாஸ்ட் எங்க போறா? இப்ப எங்க போனான்னு தெரிஞ்சே ஆகணும். நைட் டைம்ல எங்கேயும் போகாதவன் ஏன் இவ்வளோ ஃபாஸ்டா போறா? இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்கு, அந்த உண்மையை கண்டே பிடிச்சாகணும்.
ராஜேஷ்.
என்ன மேம் கத்துறீங்க? என்கிட்ட குரலா ரேஸ் பண்ணாதீங்க.
அவ்வளோதான் மேம்.
என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவ? இங்க பாரு ராஜேஷ், வாய்ஸ் எங்க ரேஸ் பண்ண வேலை வச்சுக்காத. இதுக்குடா நீ இவ்ளோ டார்ச்சர் பண்ணற?
இப்போ டார்ச்சர் பண்ணாம உங்களுக்கு என்ன விருந்து வைக்கிறதா? எனக்கு இன்னும் பேமெண்ட்டே தரல மேம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அட்வான்ஸ் தரேன்னு சொன்னீங்க, அதுவும் தரல. சரி, நீங்க ஃபுல் பேமெண்ட் தரேன்னு சொன்னீங்க, அதுவும் தரல. இப்போ தான் உங்களுக்கு எப்படி தெரியுது மேம்? எனக்கு காசை கொடுங்க.
வரேன்டா. இந்த ராஜேஷ்,
என்ன மேம் கம்மியா இருக்கு?
இதுல ஐம்பதாயிரம் இருக்கு.
என்னது ஐம்பதாயிரமா? மேம் ரெண்டு லட்சம் தாங்க மேம். எனக்கு ரெண்டு லட்சம் வேணும்.
என்னடா நீ தள்ளி விடுறதுக்கு ரெண்டு லட்சமா? உனக்கு இதே அதிகம் தான், ஐம்பதாயிரம் போதும் உனக்கு. தள்ளி விடுவியாமா? அதுக்கு ரெண்டு லட்சம் வேணுமாமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மேம். எனக்கு ரெண்டு லட்சம் வேணும். இல்லைன்னா நாளைக்கு காலையில் உங்க உண்மையை சொல்லிடுவேன். நீங்க இதை பண்ண சொன்னீங்க, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட உங்க ஃபேமிலி கிட்டே சொல்லிடுவேன். எனக்கு ரெண்டு லட்சம் கொடுத்துருங்க.
ஏய் என்னடா ரெண்டு லட்சம் கேக்குற? ஏன்னா அவளை கொலையா பண்ண? சரி, அவ செத்து போயிட்டானா கொஞ்சம் நிறைய பணம் தருவேன். அவ செத்தும் போகல, அவ கண்ணுக்கு எதுவுமே ஆகல. அவளுக்கு கண்ணு தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனா அவளுக்கு கண்ணு தெரிய போகுதுன்னு ஒரு வாரத்துல. இப்ப இந்த காரியத்துக்கு உனக்கு ரெண்டு லட்சம் வேற கேக்குது.
ஆமா மேம், எனக்கு வேணும். குடிப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
சரிடா, கொடுத்து தொலைறேன். என்ன பண்றது, நான் இந்த வேலையை உனக்கு பண்ண சொல்லியிருக்கேன். தலை எழுத்து உனக்கு கொடுத்துதான் ஆகணும்னு. எனக்கு டூ டேஸ் டைம் தான், இன்னும் ஒன்றரை லட்சம் தரேன்.
ஆ சரிங்க மேம்.
இங்க பாரு, சும்மா சும்மா கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத. நானே உனக்கு கால் பண்றேன். டூ டேஸ் கழிச்சு கண்டிப்பா கால் பண்ணுவேன். நீ என்னை முழுசா நம்பலாம்.
ஆ சரிங்க மேம்.
அப்ப நான் வரேன்.
நீங்க யாரு? நான் யாருன்னா உனக்கு என்ன? இப்போ எதுக்கு அவகிட்ட பணம் வாங்கின? நான் எதுக்கோ வாங்குறேன், உங்களுக்கு என்ன? சொல்லுடா, நீ எதுக்கிட்ட பணம் வாங்கின? அவகிட்ட எதுக்கு பணம் வாங்கின சொல்றியா இல்லையா? சொல்லு. அதெல்லாம் முடியாது உங்களுக்கு, நான் எதுக்கு சொல்லணும்? என்னால சொல்ல முடியாது. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவேன் நான் கேட்ட? சார் என்கிட்ட மோதுன அவ்வளோதான்டா. எனக்கு நீ உண்மையை சொல்லு. சொல்றேன், எல்லா உண்மையும் சொல்றேன். ஆ சொல்லு. இதுதான் சார் நடந்தது. உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் சார். தயவு செய்து என்னை விட்டுருங்க. இங்க பாரு, என்கிட்ட நீ சொன்னது தீபிகாக்கு தெரியக்கூடாது. உனக்கு பணம் கொடுத்தால அவ என்னோட ஒய்ஃப். சார்? ஆமாடா, அவ என்னோட ஒய்ஃப் தான். இப்போ நீ எனக்காக ஒன்று செய்யணும். சொல்லுங்க சார். இந்தா. இது எதுக்கு சார்? இதுல ரெண்டு லட்சம் இருக்கு, வாங்கிக்கோ. இல்லை சார் வேண்டாம். இந்த பணத்துக்காக தான் அந்த தப்பவே பண்ணேன். இப்போ இந்த பணம் வேண்டாம் சார். இங்க சொல்லுங்க, நான் செய்யறேன். இல்லை பரவாயில்ல, இதுல ரெண்டு லட்சம் பணம் இருக்கு. இந்த ரெண்டு லட்சம் வச்சுக்கிட்டு நான் சொல்றதை நீ செய்யணும். இந்தா வாங்கிக்கோ. சரிங்க சார். என்ன செய்யணும்? நான் உங்ககிட்ட சொல்றேன். இதை செஞ்சா மட்டும் போதும். சரிங்க சார், நான் செய்யறேன். இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது. நான் சொல்ற விஷயத்த நீ பண்ணு. இது யார்கிட்ட நீ சொல்லக்கூடாது. சரிங்க சார், நான் இந்த விஷயம் நான் செய்யறேன்.